கோயிலை வந்தடைந்த பிரியங்கா உடலளவில் நன்றாகவே களைத்து போயிருந்தாள். ஆனால் மனதளவில் அவள் உற்சாகமாகவே காணப்பட்டாள். அவனை அங்கு வரச் சொல்லி அழைத்த காதலன் ஆகாஷ் இன்னும் அங்கு வந்து சேரவில்லை. அவனுக்காக அவள் காத்திருந்தாள். சில மாதங்களுக்கு முன் பிரியங்காவின் ஊரைச் சேர்ந்த பதினாறு வயது நிரம்பிய பெண்ணொருத்தி வைத்தியசாலைக்கு சென்றபோது மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அவள் தாய்மை அடைந்திருப்பது தெரிய வந்தது. அதை கேள்வியுற்ற அவளது குடும்பம் மட்டுமல்ல, அந்த ஊரே அதிர்ச்சியில் உறைந்து போனது. இது தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டது. மருத்துவமனையாலும் காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டது. ஆனால் அந்த பெண்ணுக்கு தன்னை தாய்மையடைய செய்தவனுடைய பெயரை தவிர அவனுடைய ஊர், படிப்பு, வேலை, எங்கே இருக்கின்றான் என்பது பற்றி எதுவும் தெரியாமல் இருந்ததனால் காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பில் குழம்பி போயிருந்தனர். முகநூல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் தொடங்கிய இணைய வழி சமூக வலையமைப்பாகும். ஹவார்ட் பல்கலைக்கழக மாணவர் மார்க் என்பவரால் அப்பல்கலைக்கழக மாணவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் முகநூல். பின்னர் வேறு பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் அனுமதி கிடைத்தது. இணையம் முழுவதிலும் முகநூல்தான் இரண்டாவது மிகப்பெரிய இணையதளமாகவும் காணப்படுகின்றது. இன்றைய முகநூலில் பதிமூன்று வயதிற்கு மேற்பட்டவர்கள் தங்களின் பெயரை பதிவு செய்து கொண்டு முகநூலில் உள்ள மற்றவர்களை நண்பர்களாக்கிக் கொண்டு தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும். முகநூலானது ஒரே எண்ணம் விருப்பமுடையவர்களை ஒன்றிணைக்கும் தளமாகவும், வியாபாரிகளும் நிறுவனங்களும் தங்களுடைய பொருட்களை மக்களிடம் அறிமுகப்படுத்தும் வழியாகவும், சில நண்பர்கள் உறவினர்கள் தொடர்பு கொள்ளும் தளமாகவும் காணப்படுவதுடன் பிரிந்து போன குடும்பங்களும் நண்பர்களும் இதன் மூலம் ஒன்றிணைந்த நிகழ்வுகளும் இடம்பெற்றுள்ளது. இப்படியான வரப்பிரசாதங்களை முகநூல் கொண்டிருந்தாலும் நேரடி தொடர்பில்லாததால் முகநூல் மூலம் சமூக குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவாகரத்து, குழந்தை பேறு இல்லாமை போன்றவற்றிற்கும் முகநூல் காரணமாகின்றது என்று கருதுவோரும் இதை மறுப்போரும் காணப்படுகின்றார்கள். மொத்த முகநூல் உறுப்பினர்களில் எட்டு கோடிக்கு பேர் போலியான பெயர்களில் செயற்படுவதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் தமிழகத்தில் சென்னை காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திற்கு மட்டும் மாதத்திற்கு குறைந்தது பத்து புகார்கள் முகநூல் மோசடி தொடர்பாக வருகின்றன என புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. உலகமெங்கும் பரந்துள்ள மனிதர்களை இணைப்பதன் மூலம் மனித சமூகத்திற்கு நன்மைகளை வழங்கும் நோக்கில் ஏற்படுத்தப்பட்ட சமூக வலைத்தளங்களை குற்ற செயல்களுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கும் ஒரு தரப்பினரும் உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றனர். அவர்களது ஆசை வார்த்தைகளுக்கு இலகுவில் ஆட்படுபவர்கள் அவர்களிடம் சிக்கி சீரழிவதும் இன்று சர்வசாதாரண நிகழ்வாக மாறிவிட்டிருக்கின்றது.
அந்த பெண்ணும் முகநூல் மூலமே சிக்கி சீரழிந்து நிற்கின்றாள். அந்த பெண்ணை சீரழித்தவன் ஆகாஷ் என்ற பெயரை கொண்டு முகநூல் மூலம்தான் இவளுக்கு அறிமுகமாகி இருக்கின்றான் என்பதை தவிர வேறெந்த ஆதாரங்களுமின்றி தன்னை தொலைத்துவிட்டு அந்த பெண் நிற்பது பிரியங்காவையும் வேதனையடையச் செய்தது. பிரியங்கா ஆகாஷ் என்ற பெயரை முகநூலில் தேடினாள். ஆயிரக்கணக்கான ஆகாஷ் என்ற சுய விவரங்களை முகநூல் காட்டியது. அந்த பெண் அவனை எங்கே சந்தித்து ஏமாந்து போனாலோ அந்த இடத்தை அடிப்படையாக வைத்து முகநூலில் சுயவிவரத்தை தேடிய போது நூறு வரையிலான ஆகாஷ் அந்த பட்டியலில் இருந்து கிடைத்தார்கள். அந்த ஆகாஷ் யாராக இருக்கலாம் என்பதை பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் காட்டி ஓரளவு உறுதிப்படுத்தி கொண்டாள். அந்த பெண்ணால் கொடுக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சிலருக்கு நண்பராக இணைவதற்குரிய வேண்டுகோளை விடுத்திருந்தாள். அவளது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சிலருக்கு முகநூலில் இருந்து செய்தியும் அனுப்பினாள். இறுதியில் ஒரே ஒரு ஆகாசிடமிருந்து மட்டும் அதற்கு பதில் வந்தது. பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன தகவல்களின் அடிப்படையிலும் முகநூலில் பதிவிடப்பட்டிருந்த நிழற்படம் ஆகியவற்றை கொண்டும் பதிலனுப்பிய ஆகாஷ் தான் குற்றவாளி என ஓரளவுக்கு உறுதியான பிறகு பிரியங்காவும் அவனுக்கு பதில் அனுப்பினாள். மீண்டும் பதில் அனுப்பியதன் மூலம் முகநூலில் தொடர்ச்சியாக அவனுடன் அரட்டை அடிப்பதில் இறங்கிவிட்டிருந்தாள் பிரியங்கா. பிரியங்கா ஆசை ஆசையாய் காதல் ரசம் சொட்ட சொட்ட அரட்டையில் ஈடுபட்டு வந்தாள். ஆனால் அவன் எங்கிருக்கின்றான், அவனுடைய தொலைபேசி இலக்கம் என்ன என்பது அவளுக்கு தெரியாது. அவள் நெருக்கமாக அரட்டை அடித்து பழகத் தொடங்கியதும் அவனுக்கு நம்பிக்கை வந்த பிறகு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்தான். அதன் பிறகு தொலைபேசியில் நிறையவே பேச ஆரம்பித்தார்கள். பின்னர் காணொளி அழைப்பின் மூலமும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டார்கள். நீண்ட நெடுநேரமாக அரட்டையில் பொழுதை கழிக்க தொடங்கினார்கள். நாட்கள் கரைந்து மாதம் ஒன்றை தொட்ட பின்னர் பிரியங்கா அவனை நேரில் சந்திக்க தனது விருப்பத்தை தெரிவிக்க ஆரம்பத்தில் மறுத்தவன் அதற்கு சம்மதித்தான். அதன்படி இன்று சந்திப்பதற்காக பரபரப்பாக காணப்படும் புகையிரத நிலையம் ஒன்றுக்கு அவளை அழைத்திருந்தான். அவளும் நேர காலத்தோடு வந்து காத்திருந்தாள். ஒரு மணித்தியாலத்துக்கு மேலாக காத்திருந்த போது அங்கு அவன் வரவில்லை. ஆனால் அவனிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தது. இன்னும் ஒரு பரபரப்பான இடத்தை சொல்லி அங்கு வரச் சொல்லி அழைத்தான். காரணம் எதுவும் கேட்காமல் அவள் அந்த இடத்துக்கும் சென்று காத்திருந்தாள். அங்கு மணிக்கணக்கில் அவனுக்காக காத்திருந்தாள். அங்கும் அவன் வரவில்லை. ஆனால் அவனுக்காக அவன் சொன்ன இடத்தில் அவள் காத்திருந்தாள். அப்போது பக்கத்தில் உள்ள கோயில் ஒன்றுக்கு வருமாறு மீண்டும் அவனிடமிருந்து அழைப்பு வந்தது. அப்போதும் தனது சலிப்பை வெளிக்காட்டாமல் காதலனிடம் அங்கு வருவதாக கூறியவள் அவனுக்காகவே இங்கு இப்போது காத்திருக்கின்றாள். களைத்து போயிருந்தாலும் காதலனை முதன் முதலாக சந்திக்க காத்திருக்கும் காதலியின் முகத்தில் காணப்படும் மகிழ்ச்சியுடன் அவன் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தாள்.
வினாடிகள் கரைந்து கொண்டிருந்த போது ஆகாஷ் அங்கு வந்தான். காதலனை முதன் முதலாக கண்ட மகிழ்ச்சி பிரியங்காவிடம் தெரிய அவனை வரவேற்றாள். அவளை காக்க வைத்ததற்கு மன்னிப்பு கேட்டான் ஆகாஷ். இருவரும் பரஸ்பரம் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். கோயிலில் இறைவனை தரிசனம் செய்துவிட்டு அருகில் உள்ள கடையொன்றில் ஏதாவது சாப்பிட்டு கொண்டே கதைக்கலாம் என்று தீர்மானித்தவர்கள் கோயிலிலிருந்து வெளியே வந்தார்கள். அப்போது சாதாரண உடையில் நின்ற இரகசிய காவல்துறை அதிகாரிகளால் ஆகாஷ் பிடிக்கப்பட்டான். அவன் அருகில் வந்து கொண்டிருந்த பிரியங்கா எந்த சலனமும் இன்றி நின்றாள். காரணம், அவள் போட்ட திட்டத்தின்படிதான் எல்லாம் நடந்தது. கடந்த பதினைந்து மாதத்தில் சமூக வலைத்தளங்களில் சிக்கிய ஆறு பெண்களை அவன் ஏமாற்றியிருக்கின்றான். அவன் பழகிய பெண்களிடம் தனது தனிப்பட்ட விவரங்கள் எதனையும் பகிர்ந்ததில்லை. அதேபோல் முகநூலில் தனது சுய விவரத்தையும் தொலைபேசி இலக்கத்தையும் மாற்றியிருக்கின்றான். தன்னை யாரும் கண்டுபிடிக்க முடியாதென்ற நம்பிக்கையில் இருந்த இருபத்தி நான்கு வயதுடைய குற்றவாளி ஆகாஷ் முள்ளை முள்ளால் எடுக்க உறுதி பூண்டு செயற்பட்ட உதவி காவல்துறை ஆய்வாளரான பிரியங்கா விரித்த வலையில் சிக்கி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றான். சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் போது விழிப்புடன் இருந்து அவற்றை பயன் தரும் விடயங்களுக்காக மட்டும் பயன்படுத்துவோம்.